Welcome to Chennai Tamil News.
தமிழகத்திற்கு தண்ணீர் தருவோம் என்பதை பிரதிபலிக்கும் வகையில் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை மூணு மணி முதல் ஆறு மணிக்குள் கர்நாடக மக்கள் ஒரு டம்ளர் தண்ணீரை தமிழகத்திற்கு கொடுத்து வீடியோவாக வெளியிட வேண்டும் என்று நடிகர் சிம்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார். காவிரி மேலாண்மை வாரியம், ஸ்டெர்லைட் ஆலை ஆகிய பிரச்சினைக்கு தமிழ் திரையுலக நட்சத்திரங்கள் போராடி உள்ளனர். காலையில் தொடங்கிய இந்த போராட்டத்தில் பெருவாரியான நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டனர். மூணு மணி முதல் இந்த போராட்டம் நீடித்தது. ஆனால் இந்த போராட்டத்தில் நடிகர் சிம்பு மற்றும் அவரது தந்தை டி ராஜேந்திரன் கலந்து கொள்ளவில்லை. மேலும் காவிரி போராட்டத்திற்கு நேரடியாக மக்களிடம் சென்று கேட்டால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். நாம் கேட்டால் கர்நாடக மக்கள் தண்ணீரை கொடுப்பார்கள். இதை வைத்து அரசியல் செய்யும் யாரும் தண்ணீர் வாங்கி கொடுக்க மாட்டார்கள் என்று கூறியுள்ளார். மேலும் காவேரிக்காக ஐபிஎல் போட்டியை தடை செய்ய கூடாது, இப்போதுதான் சென்னை அணி மீண்டும் வந்துள்ளது என்று கூறியுள்ளார். ஆனால் சென்னை அணி வீரர்கள் நமக்கு ஆதரவு அளிக்கலாம் என்று கூறியுள்ளார். தமிழகத்திற்கு தண்ணீர் தருவோம் என்பதை பிரதிபலிக்கும் வகையில் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை மூணு மணி முதல் ஆறு மணிக்குள் கர்நாடக மக்கள் ஒரு டம்ளர் தண்ணீரை தமிழனுக்கு கொடுத்து வீடியோவாக வெளியிட வேண்டும் என்று சிம்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.